Chennai cathedral சாலையில் கண்ணாடி மாளிகை, அயல்நாட்டு பறவையகம், அருவி, இசை, நீரூற்று உள்ளிட்ட சிறப்பு அம்சங்களுடன் அமைக்கப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு பூங்காவை முதலமைச்சர் MK Stalin நாளை திறந்து வைக்கிறார்.
கடந்த ஆண்டு சுதந்திர தின விழாவில் உரையாற்றிய முதலமைச்சர் MK Stalin, Chennai cathedral சாலையில் செங்காந்தள் பூங்காவிற்கு அருகில் உள்ள 6.09 ஏக்கர் நிலத்தில் 25 கோடி ரூபாய் செலவில் கலைஞர் நூற்றாண்டு பூங்கா அமைக்கப்படும் என்று அறிவித்தார். அதன்படி தமிழ் இலக்கியம், கலை, கலாச்சாரம் என்று தமிழ் வளர்ச்சிக்கும் அடித்தட்டு மக்களின் எழுச்சிக்கும் ஒரு நூற்றாண்டு காலம் வாழ்ந்து தமிழர் தம் வாழ்வில் நீங்கா இடம்பெற்ற முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் நினைவை போற்றும் வகையில் சென்னை கத்தீட்ரல் சாலையில் செம்மொழி பூங்காவிற்கு எதிரில் கலைஞர் நூற்றாண்டு பூங்கா வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பில் தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறையினால் அமைக்கப்பட்டுள்ளது. இப்பூங்கா அமைந்துள்ள இடம் முன்னர் ஒரு சங்கத்தின் கட்டுப்பாட்டில் தனியாரிடமிருந்தது. இதனைத் தொடர்ந்து நீண்ட சட்ட போராட்டத்திற்கு பிறகு அரசால் மீட்கப்பட்டு தோட்டக்கலைத்துறைக்கு மாற்றம் செய்யப்பட்டது. அந்த நிலத்தில் சென்னை மாநகர மக்களுக்கு பயனளிக்கும் வகையில் உலகத்தரம் வாய்ந்த பூங்காவினை அமைக்க கடந்த பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி முதலமைச்சர் MK Stalin அடிக்கல் நாட்டினார். இப்பூங்காவில் பரந்து விரிந்த பசுமைச் சூழலில் பொழுதுபோக்கு அம்சங்களுடன் பல்வேறு வகையான அழகிய அரிய வகை தாவரங்கள் மற்றும் மரங்களை கொண்டதாக அமைய திட்டமிடப்பட்டு அதற்கு செயல் வடிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. இயற்கை எழில்மிகு சூழலுடன் கூடிய இப்பூங்காவின் நுழைவாயில் அருகில் அமைந்துள்ள உயர்தர தோட்டக்கலை அருங்காட்சியகம், 500 மீட்டர் நீளமுடைய ஜிப்லைன், பார்வையாளர்களை படம் பிடிக்கும் கலைஞர்களின் கலைக்கூடம், தொடர்கொடி வளைவு பாதை, 120 அடி நீளமுடைய பனிமூட்ட பாதை, 2600 சதுர அடியில் அமைக்கப்பட்டுள்ள ஆர்க்கிட் குடில், அரியவகை கண்கவர் பூச்செடிகளால் காட்சிப்படுத்த 16 மீட்டர் உயரமுடைய 10,000 சதுர அடி பரப்பில் அமைக்கப்பட்டுள்ள கண்ணாடி மாளிகை, அயல்நாட்டு பறவைகளை கொண்ட பறவையகம், 23 அலங்கார வளைவு பசுமை குகை, சூரியகாந்தி கூழாங்கல் பாதை, மரவீடு, அருவி, இசை நீரூற்று, குழந்தைகள் விளையாடும் இடம், பசுமை நிழற்கூடாரம், பாரம்பரிய காய்கறி தோட்டம் மற்றும் சிற்றுண்டியகம் ஆகிய சிறப்பு அம்சங்களுடன் இப்பூங்கா 45 கோடியே 99 லட்சம் ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ளது. இவற்றுடன் இப்பூங்காவில் உள்ள சுவர்களில் தீட்டப்பட்டுள்ள சுவரோவியங்கள் பூங்காவை மேலும் அழகுபடுத்துகின்றன. பூங்கா அனுபவத்தினை என்றென்றும் நினைவு கூறும் வகையில் நினைவு பரிசுகள் விற்கும் விற்பனை மையமும் உள்ளது. இப்பூங்காவினை பார்வையிட நுழைவு கட்டணம் பெரியவர்களுக்கு 100 ரூபாய், சிறியவர்களுக்கு 50 ரூபாய் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதர சிறப்பு அம்சங்களை பார்வையிட தனித்தனியே கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
ஜிப்லைனில் ஏறி சாகச பயணம் மேற்கொள்ள பெரியவர்களுக்கு 250 ரூபாய், சிறியவர்களுக்கு 200 ரூபாய், குழந்தைகள் மடியில் அமர்ந்து செல்ல 150 ரூபாய் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பறவையகத்தில் பல்வேறு வெளிநாட்டு பறவைகளை பார்வையிட மற்றும் உணவளித்து மகிழ்ந்திட பெரியவர்களுக்கு 150 ரூபாய், சிறியவர்களுக்கு 75 ரூபாய் எனவும், மாலை நேரத்தில் இசை நீரூற்றின் கண்கவர் நடனத்தை காண பெரியவர்களுக்கு 50 ரூபாய், சிறியவர்களுக்கு 50 ரூபாய் எனவும், கண்ணாடி மாளிகையில் அரிய வகை செடிகளை பார்வையிட பெரியவர்களுக்கு 50 ரூபாய், சிறியவர்களுக்கு 40 ரூபாய் எனவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. குழந்தைகள் பங்கு பெறும் ஒரு சவாரி விளையாட்டுக்கு 50 ரூபாய் எனவும், புகைப்பட கருவிகளுக்கு 100 ரூபாய் எனவும், ஒளிப்பதிவு கருவிகளுக்கு 5000 ரூபாய் எனவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த நுழைவுக் கட்டணங்கள் 3 மணி நேரத்திற்கு மட்டுமே செல்லத்தக்கது. இணையதளத்தின் வாயிலாக நுழைவுக் கட்டணம் குறித்தான தகவல்கள் மற்றும் நுழைவுச் சீட்டினை பெறலாம். விரைத்துலங்கல் குறியீடு வழியாகவும் நுழைவுச் சீட்டினை பெற வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. கலைஞர் நூற்றாண்டு பூங்கா அமைப்பு பணிகள் அனைத்தும் நிறைவுற்று மக்கள் பயன்பாட்டிற்கு நாளை மாலை 6 மணி அளவில் முதலமைச்சர் MK Stalin திறந்து வைக்கிறார்.